எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி சூப்பராக சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், செமையாக இருக்கும். பூண்டு சட்னி வச்சு சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருக்கும். இந்த பூண்டு ஃப்ளேவருக்கு இந்த சட்னிக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Hi friends, welcome to Hari Eswari's kitchen. இன்றைக்கி ஹரீஸ்வரிஸ் கிச்சனில் ஒரு பன் தோசை தான் பார்க்க போகிறோம். வாங்க பன் தோசை செய்கிறதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கலாம். முக்கியமாக பாசிப்பருப்பு தேவைங்க. பாசிப்பருப்பு ஃபஸ்ட்டில் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் 1 hour பொறுத்து நம்ம மாவை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ ஊற வச்சிடலாம். நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போது நல்லா ஊற வச்சிடலாங்க. தண்ணி விட்டு அலம்பிட்டு ஒரு 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஊற வச்சிடலாம். ஒரு 1 hour நல்லா ஊறணுங்க. வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன். நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்துட்டு அந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. நல்லா 1 hour பாருங்கள், பருப்பு பார்த்திங்கன்னா நல்லாவே ஊறிடுச்சு. 1 ஹவருக்கு மேலே ஊறிடுச்சுங்க. நல்லா சூப்பராக ஊறி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம ஊற வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, 2 வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக அரைப்படும் அந்த மாதிரி கிள்ளி சேர்க்கும்போது. மாதிரி ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. எடுத்து இப்படி கட் பண்ணி போட்டுக்கோங்க அதில், ஓகேங்களா? அப்போ இஞ்சி நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைஞ்சிடும் நமக்கு, அதுக்காக தான். அப்படியே போட்டோம்னா அரையாது. இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சீரகம் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன் பாருங்கள். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனை நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. அரைச்சி பேஸ்ட்டை நம்ம பவுலில் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ஒரே ஒரு பிஞ்சு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கலருக்காக தான். நம்ம உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு மாவில். இந்த அளவுக்கு தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் போதும். சீரகம்லாம் 1-2 தான் இருக்குங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக அரைஞ்சிடுச்சுன்னா ரொம்ப ஃப்ளேவர் ஓவராக இருக்கும். இந்த மாதிரி 1-2 இருந்ததுன்னா நமக்கு வந்து வாசனை நல்லா மணமாக இருக்குங்க. அது நமக்கு இந்த பன் தோசை இந்த அளவுக்கு அள்ளி ஊற்றுற மாதிரி இருக்கணும். இப்போது நல்லா இது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும்.
தேவைப்பட்டால் சீக்கிரமாக நீங்கள் ரெடி பண்ணி சுடணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சோடா உப்பு கூட சேர்த்துக்கலாம். நல்லா புஷ்ஷுன்னு வரும் இல்லையா, அதனால் சோடா உப்பு கூட சேர்த்துக்கலாம். மாவு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம வந்து ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து சாம்பார் வச்சுருக்கேன். அதனால் வந்து சாம்பார் சட்னி, ஒரு சட்னி மட்டும்தான் ரெடி பண்ணணும். சாம்பார் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இருந்தாலும் கூடவே ஒரு சட்னி இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக சட்னி அரைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். நான் இன்றைக்கி அரைக்க போகிறது பூண்டு சட்னி. இந்த மாதிரி பருப்பு வகைகள், இந்த அடை இந்த மாதிரி பன் தோசை, பாசிப்பயிர் பன் தோசை, இந்த மாதிரிலாம் செய்யும்போது கண்டிப்பாக நான் வந்து பூண்டு சட்னி தான் அரைப்பேன். ஏன்னா பூண்டு சட்னி அரைச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து அது பேலன்ஸ் பண்ணிடும். ஒரு மாதிரி உப்பசம், வயிறு உப்பசமாகிடும் சில பேருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் இருக்காது. அதனால் பூண்டு சட்னி தான் நான் வந்து மோஸ்ட்லி ரெடி பண்ணுவேன். அதனால் இன்றைக்கி நான் பூண்டு சட்னி தான் ரெடி பண்ணியிருக்கேன். பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு உரிச்சு போட்டிருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி போட்டிருக்கேன். இதை வந்து லைட்டாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. வந்து கொஞ்சம் அந்த பச்சை வாசனைலாம் இல்லாமல் இருக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் பொறுத்து சுட்டோம் அப்படின்னா. அதனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு மாவு அரைச்சி. இப்போ இதில் போடுறதுக்காக நம்ம வந்து இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கேரட், ஒரு கேரட் எடுத்து நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொத்தமல்லி எடுத்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி சேர்த்துடலாம். ஒரு வெங்காயம் எடுத்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இந்த தோசை ரொம்பவே நல்லாயிருக்கும். டிஃபனுக்கும் நீங்கள் செஞ்சுக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அகைன் வந்து கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தோசைக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு எடுத்து குழி கரண்டில் இப்படி எடுத்து இப்படி விடுற மாதிரி இருந்தால் போதும். இப்போ வந்து மாவு கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ வந்து சட்னி செம சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. பூண்டு சட்னி. இந்த பூண்டு சட்னி இதோட காய பூண்டு வந்து ஒரு பெரிய பூண்டு எடுத்து நல்லா உரிச்சிக்கோங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு சின்ன பீஸ் தேங்காய், 2 பெரிய மிளகாய், காஞ்ச மிளகாய் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு அரைச்சிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிடுங்க. செம சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி ஒரு கடாய், குழியாக இருக்க கடாயை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து நம்ம ஊற்றும் போது பன் தோசை சூப்பராக வரும். அதனால் நம்ம வீட்டில் வந்து குழியாக இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த கடாய் தான் குழியாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால தான் இதை எடுத்திருக்கேன் நான். நீங்களும் உங்கள் வீட்டில் குழியாக இருக்க கடாயை பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா ஆயில், கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூடுதலாகவே ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஆயில் காஞ்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து மாவு எடுத்து ஊற்றணும். மாவு ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், எடுத்து இப்படி ஊற்றணும். இப்படி ஊற்றிட்டு நம்ம வந்து இதில் தேய்ச்செல்லாம் விடக்கூடாதுங்க. கொஞ்சம் ஒரு 1.5 கரண்டி மாவு விட்டிங்கன்னா போதும். இப்படி சும்மா அப்படி பண்ணி விட்டிங்கன்னா போதும்.
அவ்வளோதாங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போடணும். அவ்வளோ சைஸில் ஊற்ற முடியும். அதுக்கு மேலே ஊற்றினாலும் நமக்கு வந்து பன் தோசை வந்து பன் மாதிரி வராது, கொஞ்சம் அகலமாகிடும், செட் தோசை மாதிரி ஆகிடும். அதனால் இந்த அளவுக்கு தான் ஊற்றணும். இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சோம் அப்படின்னா தான் அது கனமாக இருக்கிறதுனால உள்ளுக்குள்ளெல்லாம் வேகணும் இல்லையா? ஒரு மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். இந்த மாதிரி மூடி போட்டு இப்படி வேக வச்சுருங்க. வச்சுக்கோங்க. கேஸ் வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிட்டிங்க அப்படின்னா அடியில் வந்து நல்லா வெந்து தீஞ்ச மாதிரி ஆகிடும். மாவு உள்ளே வந்து வேகாது. அதனால வந்து நம்ம மீடியமான ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளேயும் நல்லா நடுவுலையும் வெந்து வரும். அப்போ தான் நம்ம திருப்பி போடும்போது நமக்கு கலரும் கரெக்டாக இருக்கும். மிதமான தீயில வச்சு தாங்க வேக வச்சேன். இப்போ மூடி எடுத்தாச்சு. எடுத்துட்டு அடியில் நமக்கு வெந்திருக்கும். நல்லா இப்படி மெல்லமாக எடுத்து விட்டுக்கோங்க. சைடில் சுற்றிரும் கொஞ்சம் எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு வெந்துடும். ஒரு சைடு வந்து வேகணும் இல்லையா, நடுவுலையும் வேகணும். அதனால் இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா அப்படி ஸ்ட்ரைட் பண்ணி வச்சுருங்க. பாருங்கள், பன் தோசை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கலர் கோல்டன் ப்ரௌன் கலராக இருக்கு பாருங்கள். இந்த கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டு எடுத்தாச்சு. மிதமான தீயில வச்சு வேக வச்சேன். நடுவுலலாம் வெந்திருக்கணும் இல்லையா, அதுக்காக மிதமான தீயில போட்டு வேக வச்சேன். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு 1.5 கரண்டி மாவு ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். இந்த மாதிரி கரண்டியில். அவ்வளோதான். இப்போது மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். இதே மாதிரி நம்ம எல்லாமே சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், செம சூப்பரான பன் தோசையும் ரெடி ஆயிடுச்சு. கூடவே நமக்கு சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ செமையாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காக நிறைய வீடியோ காத்துட்டு இருக்குது. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்களேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கூடவே நம்ம வந்து பூண்டு சட்னி அரைச்சிருக்கோம். நான் வந்து சாம்பார் வச்சுட்டேன். முருங்கைக்காய் குடமிளகாய் சாம்பார் வச்சேன். சைட் டிஷ்க்காக செம காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க.
மீண்டும் அடுத்த வீடியோவோட மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் உங்களோட பெஸ்ட் கமெண்ட் எல்லாம் எங்களுக்கு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. Thank you.